முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் அத்தனையும் இப்போது ரத்து செய்யப்பட போகின்றது, இல்லாதொழிக்கப்பட போகின்றது. அது சார்ந்த இப்போது சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் இப்போது பாராளுமன்றத்திற்குள்ளே அதற்கான ஆணையை அமைச்சரவையும் ஏற்றுக்கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதோடு Deshabandu Tennakoon குற்றம் இழைத்தது உறுதி என்பதை பாராளுமன்ற சபாநாயகர் இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே திட்டவட்டமாக அறிவித்திருப்பதோடு மிக விரைவிலே அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதோடு செம்மணி மனித புதைகுழியிலே இப்போது இதுவரையிலே எண்பது உடல்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அறுபத்தி ஐந்து உடல்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் நேற்று ஏழு உடல்கள், இன்று எட்டு உடல்கள், இதிலே ஏழு வரையிலான உடல்கள் சிறுவர்களுடையது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு மச மசோதா ஒன்று, முன்மொழி ஒன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகள், அதோடு முன்னாள் அமைச்சர்கள், அதோடு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த முன்னாள் ஜனாதிபதியினுடைய குடும்பங்கள் என்று இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சலுகைகள், ஒதுக்கீடுகள் இப்போது இல்லாத ஒழிக்கப்பட போகின்றது. இல்லாது செய்வதற்கான மசோதா பற்றி, அதாவது அந்த மசோதாவை சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை இப்போது அனுமதி வழங்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய குடும்பங்களுக்கும் பல சலுகைகள் சென்று கொண்டிருக்கின்றது. அத்தோடு முன்னாள் அமைச்சர்கள், அத்தோடு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே இப்போது சலுகைகளை அனுபவித்து வருகின்றார்கள். அதெல்லாம் மக்களுடைய பணம். அந்த விடயத்தை இல்லாதொழித்தால் தான் மக்களுடைய பணத்தை திரைசேரிக்கு கொண்டு வர முடியும் என்பது இந்த அரசினுடைய வளமான நாடு வளமான வாழ்க்கை என்ற திட்டத்தினூடாக அதனை கொண்டு வருவதற்கான திட்ட வேலை திட்டங்களை முன்னெடுத்து வந்தார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் எல்லாம் ரத்து செய்வதாக கடந்த மாதம் அறிவிக்கப்பட்டிருந்தது, இல்லாதொழிக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது முன்னாள் ஜனாதிபதிகள், அந்த ஜனாதிபதிகளுடைய குடும்பத்திற்கு வழங்கப்படுகின்ற சலுகைகள், முன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்படுகின்ற சலுகைகளை இல்லாமல் செய்வதில் அல்லது இல்லாமல் ஒழிப்பதற்கான மசோதாவை இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வரலாம் அல்லது பாராளுமன்றத்துக்குள்ளே சமர்ப்பிப்பதற்கு இப்போது அமைச்சரவை இப்போது அனுமதி வழங்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிற போதுதான் மிக விரைவிலே இது விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அது சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகள் என்று சொல்லப்படுகின்ற பலர் பாதிக்கப்பட போகின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறுகின்றது. எனவே மக்கள் பணம் வீணாக கூடாது என்பதிலே இந்த அரசு கொஞ்சம் கரிசனை காட்டுகின்றது என்பதிலே அதற்கு மாற்று கருத்து இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அத்தோடு இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே பாராளுமன்ற சபாநாயகராக இருந்த ஜெகத் விக்ரமரத்ன அவர்கள் இந்த முன்னாள் பதில் போலீஸ்மா அதிபர் என்று சொல்லப்பட்ட Deshabandu Tennakoon உண்மையிலே அவர் குற்றமிழைத்தது உறுதியாகி இருக்கின்றது.
அவரை விவா விசாரிப்பதற்காக மூன்று பேர் கொண்ட ஆணைக்குழுவானது நிறுவப்பட்டிருந்தது. எனவே அந்த ஆணைக்குழு அறிக்கையானது இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே சமர்ப்பிக்கப்பட்ட போதுதான் அந்த Deshabandu Tennakoon குற்றமிழைத்தது உறுதி என்பதை பாராளுமன்ற சபாநாயகரான ஜெகத் விக்ரமரத்ன அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்திருக்கின்றார். எனவே மிக விரைவிலே அவரை அது சார்ந்த விவாதம் எடுக்கப்பட்டு அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கான வேலைகள், அதாவது பதில் போலீஸ்மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான வேலைகள் எல்லாம் இடம்பெற்று வரும் அல்லது அதற்கான அதற்கான விவாதம் இடம்பெறும் என்றும் அதன் பின்னர் அவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார், நீக்கப்பட்ட பின்னர் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே இந்த Deshabandu Tennakoon அதாவது தான் தனிப்பட்ட ரீதியாக பலரை வஞ்சிப்பதற்காக பலதரப்பட்ட செயல்களை செய்து வந்தார். இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த ஒரு டபிள்யூ பதினைந்து என்று சொல்லப்படுகின்ற ஒரு தனியார் தங்குமிட விடுதி மீது அவர் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. அந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுகின்றது, இது பாதாள உலக குழுவாக இருக்கலாம் என்ற அடிப்படையிலே இந்த களுத்துறையினுடைய போலீசார் அங்கே, மாத்தறையினுடைய போலீசார் அங்கே விரைந்து வந்திருந்தார்கள். மாத்தறை வெலிகம பகுதியினுடைய போலீசார் விரைந்து வந்து இந்த Deshabandu Tennakoon அனுப்பிய நபர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியிருந்தார்கள். ஆனால் அந்த Deshabandu தென்னகோனால் அனுப்பப்பட்டவர்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை சார்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அப்படி போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டிலே ஒருவர் உயிரிழந்திருந்தார். இந்த மரணத்திற்கு காரணம் அப்போதைய குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சார்ந்த ஒரு தலைமை அதிகாரி, அதோடு இந்த Deshabandu Tennakoon, மேலும் ஏழு பேர் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மொத்தமாக ஒன்பது பேர் குற்றம் இழைத்தவர்கள் என்று சொல்லப்பட்டு இவர்களை தேடுகின்ற போதுதான் Deshabandu Tennakoon மாத்திரம் தலைமறைவாகி இருந்தார் பல நாட்களாக. பின்னர் அவராகவே வந்து சரணடைந்த பின்னர் அவர் மீது மோசடியான, அதாவது அவர் செய்த குற்றங்கள் உறுதிப்படுத்துதல் அல்லது அவர் செய்த குற்றங்கள் உண்மைதானா என்பதை உறுதிப்படுத்தி அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்காக ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. அந்த விசாரணை குழு அறிக்கை இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே சமர்ப்பிக்கப்பட்டதற்கு இணங்கத்தான் இப்போது பாராளுமன்ற சபாநாயகர் ஜெகத் விக்ரம விக்ரமரத்ன அவர்கள் இந்த அறிவித்தலை கொடுத்திருக்கின்றார். அதோடு செம்மணி மனித புதைகுழி விவகாரமும் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஒன்று இரண்டு மூன்று என்று கூடிக்கொண்டிருந்த இந்த உடல்களானது இப்போது ஒவ்வொரு குழிகளிலும் இருந்து ஏழு எட்டு என்ற அடிப்படையில் மீட்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதுவரையிலே எண்பது உடலங்கள், அதாவது மனித எச்சங்கள் அல்லது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது செம்மணி மனித புதைகுழி பகுதியிலே. இதிலே நேற்றைய தினம் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாம் கட்ட நகர்வுகள் ஆரம்பிக்கப்பட்ட போது ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருந்ததாகவும் இன்றைய தினம் எட்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் மொத்தமாக எண்பது வரையிலான மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது என்பது இப்போது வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளிலே அறுபத்தி ஐந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு விட்டது என்றும் ஏனையவை மீட்கின்ற பணிகள் இடம்பெற்று வருவதாக, அதாவது அந்த அடையாளம் காணப்பட்டதை எதிர்வருகின்ற நாட்களில் அவர்கள் முழுமையாக தோண்டி எடுத்து விடுவார்கள். எனவே இப்படி அடையாளம் காணப்பட்ட, நேற்றும் இன்றும் அடையாளம் காணப்பட்ட கிட்டத்தட்ட பதினைந்து வரையிலான எலும்புக்கூடுகளிலே சிறுவர்களுடையது என்று சொல்லப்படுகின்ற அல்லது குழந்தைகளுடையது என்று சொல்லப்படுகின்ற எலும்புக்கூடுகள் பல இருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. ஊடகங்கள் இதனை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக ஆறு அல்லது ஏழு மனித எலும்புக்கூடுகள் சிறுவர்கள் அல்லது குழந்தைகளுடையது என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதில் மிக மிக கவலைக்குரிய விடயம், இந்த தாய்ப்பாலை தவிர குழந்தைகளுக்கு பால் ஊட்டுவதற்காக இந்த போச்சியை போச்சி போத்தல் என்று சொல்லப்படுகின்ற ஒன்று பயன்படுத்துவார்கள். எனவே அதுவும் அதற்குள்ளே மீட்கப்பட்டிருக்கின்றது என்று ஒரு சில ஊடகங்கள் மேற்கோள் காட்டி இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கின்றது என்பது மிக மிக கவலைக்குரிய விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இப்போது இதுவரையிலே எண்பது உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனுடைய எண்ணிக்கை நாளாந்தம் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. ஒரே குழியிலே பல எலும்புக்கூடுகள் கிட இருக்கின்றது என்ற அடிப்படையில் எல்லாம் இப்போது செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கிறது. எனவே இது சார்ந்து இப்போது இந்த உடற்கூற்று பரிசோதனை, இது சார்ந்து இப்போது இந்த தொல்லியல் துறை பேராசிரியரான ராஜ் சோமதேவா அவர்கள் தலைமையிலும், அதோடு நீதிபதி ஆனந்தராஜா அவர்களுடைய மேற்பார்வையிலும், அதோடு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் அவர்களுடைய மேற்பார்வையிலும் இந்த அகழ்வு பணிகள் இப்போது தீவிரமாக இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த செம்மணி மனித புதைகுழியினுடைய இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாம் கட்ட நகர்வுகள், இரண்டாம் கட்ட அகழ்வுகள் இப்போது இடம்பெற்று வருகின்றது. பதினேழாம் நாளான இன்றுதான் மொத்தமாக எண்பது மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இதனுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிப்பது என்பது பலருடைய மனவேதனைகளை அதிகமாக தூண்டிவிடுகின்ற ஒன்றாகவே இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான செய்திகள் வரும் என்பதை. அது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.